ஃபஸ்ட்டு வந்து அக்குபஞ்சரில் வந்து எனக்கு எப்படி வந்து ஒரு பிலீஃப், ஸ்ட்ராங்கான பிலீஃப் வந்து க்ரியேட் ஆச்சு அப்படின்னா, எனக்கு ஒரு மேசிவான ஸ்டோன் பெயின் வந்தது. ஏர்லி மார்னிங் ஒரு 4 o'clock அந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ஸ்டோன் இருக்குது அப்படிங்கிறது எனக்குமே வந்து ஒரு க்ளூலெஸ்ஸாக தான் இருந்தேன். சடனாக ஒரு ஸ்டொமக் பெயின் வர மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓகே அப்படின்னு நானும் நார்மலாக தான் இருந்தேன். ரொம்ப மேசிவாக பெயின் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. என்னால் வந்து ஒரு சர்டன் பீரியட்க்கு மேலே வந்து என்னால் அதை வந்து மேனேஜ் பண்ண முடியல. ரொம்ப சிவியர் பெயின் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு எனக்கு நியர்பையில் வந்து இருந்த டாக்டர் ரேவதி கார்த்திக் அவங்கக்கிட்ட தான் நான் அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணேன். அவங்க வந்து எந்த ஒரு ஸ்கேன் எதுவுமே வந்து இல்லாமலே வந்துட்டு எனக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து எனக்கு வந்து பாடி வந்து செக்கப் பண்ணி எனக்கு வந்து அக்குபஞ்சரில் வந்து டிடெக்ட் பண்ணாங்க, எனக்கு ஒரு கிட்னி ஸ்டோன் இருக்குது. தென் நான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வேற ஒரு அலோபதி டாக்டர்கிட்ட நான் வந்துட்டு போய் எனக்கான ட்ரீட்மெண்ட் வந்து அங்கே எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அங்கே டிடெக்ட் பண்ணதில் பார்த்தா எனக்கு வந்து 4 mmக்கு வந்து கிட்னி ஸ்டோன் வந்து இருக்கதா வந்து எனக்கு ஃபைன் பண்ணாங்க ஸ்கேன் பண்ணி. அதுக்கு வந்து நான் அந்த ஸ்டோன் வந்து ரெக்கவர் பண்ணி எடுக்கிறதுக்காக வந்து எனக்கு ஒரு 8 பாட்டில்ஸ் பக்கமாக வந்து ட்ரிப்ஸ் வந்து எனக்கு போட்டாங்க. அப்புறம் வந்து நிறைய மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஸ்டோன் வந்து எனக்கு வந்து டிஸ்சார்ஜ் ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் 1 இயர் கேப் தான் இருந்தது. திரும்பவும் வந்துட்டு எனக்கு மைனூட்டான ஃபைன் பார்ட்டிகல்ஸ் இருக்குதுங்கிறது வந்து எனக்கு லேட்டர் பீரியடில் தான் தெரிஞ்சுது. இன்னும் சொல்லணும்னா அலோபதியில் வந்து நம்ம வந்து ஸ்கேன் இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம பாடியில் வந்துட்டு என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறதே நம்மளால் வந்து டிடெக்ட் பண்ண முடியும். அந்த டாக்டரே வந்துட்டு வந்து சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க, எப்படி நீங்கள் வந்து இந்த ஷார்ட் டைமில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோன் ப்ராப்ளம் தான் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபைன் பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து அக்குபஞ்சர் டாக்டர் வந்து எனக்கு வந்து ஃபைன் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொன்னேன். அதே போல் அவங்க வந்து டாக்டர் ரேவதி கார்த்திகை மீட் பண்ணாங்க. மீட் பண்ணி அவங்க வந்து ரொம்ப வந்து சர்ப்ரைஸ் ஆனாங்க. இந்த மாதிரி எப்படி ஃபைன் பண்ணீங்க, எங்களால் கூட இது பண்ண முடியல அப்படின்னு நிறைய அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ அக்குபஞ்சரில் வந்துட்டு நமக்கு தெரியாத நிறைய மிராக்குலஸ் திங்ஸ்லாம் கூட ஹேப்பன் ஆகும். ஸோ வந்து நீங்கள் வந்து அக்குபஞ்சர் வந்து தாராளமாக வந்து நான் சஜஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் வந்து யோசிக்காமல் ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு Health இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னாக்க. அண்ட் then வந்து ஆஃப்டர் ஒரு 1.5 இயர்ஸ் கூட இருக்காது, மறுபடியும் வந்து எனக்கு வந்து ஸ்டோன் ப்ராப்ளம் வந்து திரும்பவும் ஸ்டார்ட் ஆச்சு. பட் இந்த டைம் வந்து நான் கொஞ்சம் வந்துட்டு ரெகக்னைஸ் பண்ணிட்டேன், எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருந்தனால தான் வந்து இந்த பெயின் வருது அப்படின்னு. அகைன் வந்து நான் அலோபதி டாக்டர்கிட்ட போகாமல் நான் வந்து டாக்டர் ரேவதி கார்த்திக் அவங்கக்கிட்ட வந்துட்டு நான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு எடுத்து மெடிக்கேஷன் சொன்னாங்க. கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து நமக்கு மேசிவான பெயின் கொடுத்து ரிலீவ் ஆகுற மாதிரி இல்லாமல் அந்த ஸ்டோன்ஸையே வந்து ஃபைன் பார்ட்டிகல்ஸாக வந்து பிரேக் அவுட் பண்ணி அதை வந்து நமக்கு அந்த பெயின் வந்து நம்மளால் வந்துட்டு ஃபீல் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ஸ்மூத்தான டெக்னிக்கில் வந்து எனக்கு அக்குபஞ்சரில் வந்து எனக்கு சரி பண்ணி கொடுத்தாங்க. அது ரொம்பவே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னும் சொல்லணும்னா வெறும் பெயின் ஃப்ரீயான ஒரு ட்ரீட்மெண்ட் இந்த acupuncture. Not only for kidney stones, also she is having more health benefits in this acupuncture. எனக்கு வந்து நிறைய விஷயம் ஏர்லி ஸ்டேஜஸில் இருக்கிற நிறைய விஷயம், ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே வந்து இதில் சார்ட் அவுட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்குமே நான் வந்துட்டு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோட டாக்டர் நல்லா ப்ராப்பராக எனக்கு ஹெல்த் வந்து பேலன்ஸ் பண்ணேன், டயட் ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டேன், ஹைட்ரேட்டடாக இருந்தேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணோன்னு இப்போ வரைக்கும் டில் டேட் வந்து நான் நல்லா இருக்கேன், ஹெல்த்தியாக இருக்கேன். அதுக்கப்புறம் எந்த ஒரு டிஃபெக்ட்ஸும் எனக்கு வரல. உண்மையிலேயே I should thank doctor Revathi Karthik. அவங்களுக்கு தான் நம்ம ரொம்ப வந்து thank பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து அக்குபஞ்சர் வந்து எடுத்துக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அண்டு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம இதை வந்து நம்பணும். இன்னும் சொல்லணும்னா ட்ரீட்மெண்ட்டை நம்பணும். உங்கள் டாக்டர்ஸ் சொல்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி கோஆப்ரேட் பண்ணணும். கோஆப்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரியே வந்துட்டு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நீங்களும் ஹெல்த்தியாக இருக்கலாம், உங்கள் டாக்டரும் ஹாப்பியாக இருப்பாங்க. ஓகே, நம்ம வந்து சாட்டிஸ்ஃபைடாக வந்து நம்மளோட பேஷண்ட் போயிருக்காங்க அப்படின்னு நான் அதை தான் சொல்லுவேன். நீங்களும் அக்குபஞ்சர் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடு இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி. அலோபதி கம்பேர் பண்ணும்போது அக்குபஞ்சரில் எனக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எனக்கு வந்துட்டு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் இதுவும். நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருக்கேன். Thank you so much doctor Revathi Karthik.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் acupuncture doctor Revathi Karthik. Thank you Kausika for your valuable feedback. இந்த பொண்ணை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து 2021 வந்து என்கிட்ட ட்ரீட்மெண்ட் வந்தாங்க. ஆக்சுவலாக ட்ரீட்மெண்ட்டுக்காக வரல, அது எப்படி ஒரு சூழ்நிலையில் வந்தாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஏர்லி மார்னிங் இருக்கும். இவங்க என்னோடய நெய்பர் அப்படின்றனால அவங்க அம்மா வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ அந்த பொண்ணு வரும்போது ரொம்ப கத்து கத்துன்னு கத்தி கதறி அழுது புலம்பிட்டு அப்படியே வந்தாங்க. என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட கேட்டால், அந்த பாப்பாவுக்கு கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளம் இருக்கும் போல இருக்குது, அதனால் பாப்பாவுக்கு வயிறு வலியினால் கத்துது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து என்னோடய சூஜோக் முறையில் வந்து ஒரே ஒரு சின்ன டெஸ்ட்டு பண்ணேன்.
சூஜோக்கில் வந்து இந்த ப்ரோபில் நமக்கு அழுத்தி பார்த்து அடுத்த செகண்ட் இவங்களுக்கு வந்து ஸ்டோன், கிட்னி ஸ்டோன் இருக்கா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். நான் வந்து அவங்களுக்கு பல்ஸ் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேன் அவங்களுக்கு கிட்னியில் ஸ்டோன் வந்து இப்போ வெளியில் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த சூஜோக் ப்ரோபில் அழுத்தின உடனே வீச்சுன்னு ஒரு அம்மான்னு ஒரு கத்து கத்துனாங்க பாருங்கள். உடனே வந்து நான் சொல்லிட்டேன், இவங்களுக்கு வந்து ஸ்டோன் வந்து கிட்ட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது, இப்போ உடனே வெளியில் வரப்போகுது. ஸோ எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் நாங்கள் அக்குபஞ்சரில் பார்க்க மாட்டோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அலோபதி டாக்டர்கிட்ட போய் நீங்கள் வந்து ஸ்டோன் ரிமூவல் ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு எப்படி சொல்கிறது என்னன்னு எங்களுக்கு தெரியல, நீங்கள் கால் பண்ணி டாக்டர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னோடனே நான் டாக்டர்கிட்ட நான் அந்த மாதிரி சொன்னேன். நான் சார் இந்த மாதிரி அவங்களுக்கு ஸ்டோன் கொஞ்ச நேரத்தில் வெளியில் வரப்போகுதுங்க சார், நீங்கள் ஐவி ஃப்ளூயிட் ரஷ் பண்ணிங்கன்னா போதும், அவங்களுக்கு வந்து ஸ்டோன் வெளில வந்துடுங்க சார் அப்படின்ட்டு. அதை எப்படிம்மா நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அவங்களுக்கு ஸ்டோன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சார் நான் என்னோடய அக்குபஞ்சர் சூஜோக் முறையில் நான் கண்டுபிடிச்சேன், உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்கேன் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடும் அவங்களுக்கு ஸ்டோன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்னியில் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னோன்னே அவங்க ஓகே நீங்கள் இமீடியட்டாக அட்மிஷன் நாங்கள் போட்டுக்கிறோன்னு சொல்லிவிட்டு அவங்க அட்மிஷன் போட்டுக்கிட்டாங்க. நாமக்கல்லில் ஒரு பெஸ்ட்டு கவர்மெண்ட் டாக்டர் அவர், ரொம்ப ஃபேமஸான டாக்டர் அவர். ஸோ அவர் வந்து அட்மிஷன் போட்டு ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக ஒரு நியர்லி ஒரு 8 பாட்டில்ஸ் வந்து அவங்க ஐவி ஃப்ளூயிட் வந்து ரஷ் பண்ணாங்க. ரஷ் பண்ண உடனே வந்துட்டு ஒரு ஸ்டோன் டப்புன்னு கீழே வந்து விழுந்துருச்சு. அபவுட் 4 mm ஆஃப் ஸ்டோனு, சரிங்களா. அந்த ஸ்டோனு கூட அந்த பொண்ணு ஃபோட்டோ எடுத்து எனக்கு தான் முதல்ல அனுப்பிச்சி விட்டுச்சு. அக்கா என்ன யூரினில் இது வந்துச்சு, இது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் சொன்னேன், அம்மா தயவுசெய்து அந்த ஸ்டோனை கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிங்க, அப்போ தான் அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க, அதுதான் கிட்னி ஸ்டோனு, அதுதான் உங்களுக்கு இவ்வளோ பெயினை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு டாக்டர்கிட்ட காமிச்சாங்க. காமிச்ச உடனே அவங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜ் சொன்னாங்க. அட் the same time வந்து அந்த டாக்டர் என்னை மீட் பண்ணி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. எப்படி இவ்வளோ சின்ன வயசில் நீங்கள் இதை எப்படி இதை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இல்லை சார், அக்குபஞ்சரில் இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நம்மளால் கிட்னி ஸ்டோன் எவ்வளோ இருக்குன்றதை முதற்கொண்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும், எப்போ அது வெளில வரப்போகுது அது எல்லாமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியுங்க சார். அக்குபஞ்சரில் எப்படி ஒரு விஷயம் இருக்குது, சூஜோக்குன்ற ஒரு அருமையான வரத்தை கடவுள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு தாங்க சார் நான் அது மாதிரி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணிவிட்டு அவங்க வந்துட்டு என்னை வாழ்த்தி அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கினது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அவ்வளோ பெரிய டாக்டர்கிட்ட. God is great. So இப்போ பாருங்கள், அதுக்கப்புறமேட்டு நான் சொன்னேன், நீங்கள் இமீடியட்டாக அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் நீங்கள் வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அவங்க வந்து அவங்க தான் ஸ்டோன் வந்துருச்சே வெளியில், இனிமேல் நம்ம என்னத்துக்கு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் போகணும்னு நினச்சிருப்பாங்க போல இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு ஸ்டோன் வெளில வந்துருச்சுன்ற ஒரு சந்தோஷத்தை இருந்தாங்க. ஆனால் அது ரொம்ப நீடிக்கலை. ஒரு கரெக்டாக ஒரு 1.5 இயர்ஸ்க்குள்ளேயே வந்து 1 இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமுக்குள்ளே மீண்டும் அந்த பொண்ணுக்கு அதே மாதிரி பெயின் வரவும் அந்த பொண்ணு ரொம்ப பயந்துருச்சு. அந்த டைமில் அவங்க அலோபதி டாக்டர்கிட்ட வா போகலான்னு சொல்லி கூப்பிட்டோன்னா அந்த பொண்ணு அவங்க வீட்டில் சொல்கிறத கேட்காம நான் அக்குபஞ்சர் டாக்டர் ரேவதி கார்த்திகே அவங்கக்கிட்ட தான் நான் போவேன்ட்டு அடம் பிடிச்சி என்கிட்ட வந்துருச்சு. ஸோ நான் திருப்பி செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மீண்டும் நியர்லி அவங்களுக்கு ஒரு 2 mm ஆஃப் ஸ்டோன்ஸ் அளவுக்கு வந்து வந்துருச்சு. சரிங்களா? அதுக்குள்ளே ஈவன் அந்த 1 இயருக்குள்ளே வந்து வளர்ந்துருச்சு. ரெண்டு சைட்லேயுமே 2 mm 2 mm அளவுக்கு ஸ்டோன் வளர்ந்துருச்சு. ஸோ அப்புறம் என்ன பண்ணிட்டோம், நம்ம ஓகே அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் போட்டு சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாத்தையும் 2 mm அளவுக்கு ரெண்டு சைட்லேயும் கிட்டத்தட்ட டோட்டலாக 4 mm இருக்கும் ரெண்டு right kidney and left kidney. So அவங்களுக்கு சூஜோக் முறையில் நம்ம ட்ரீட்மெண்ட் போட்டு அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் தூள் தூளாக ஆக்குவோம். சரிங்களா? நம்ம கல்லுப்பு மாதிரி இருக்கிறது தூளுப்பு மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி தூளுப்பு மாதிரி ஆக்கி அப்போ வந்து யூரின் மூலியமாக அது வெளியேறது மூலிமா அவங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும், பெயின் இருக்காது. ஃபஸ்ட்டு டைம் கத்துனாங்க பார்த்தீங்களா, ஐயோ அம்மான்ட்டு, அந்த மாதிரி பெயின் இருக்காது. ஸோ பெயினே இல்லாமல் ஈஸியாக அழகாக வந்து அந்த ஸ்டோன்ஸ் வெளியில் போகிறது. ஆனால் அவங்களுக்கு தெரியும், புரியும், ஸ்டோன்ஸ் வெளியில் போகுது மேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கண்ணால் பார்க்க முடியாது, அவங்க அவங்க ஃபீல் மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ அப்படி வந்து இவங்களோட ஸ்டோன்ஸை வந்து நம்ம வெளியில் அமிச்சோம். நான் அந்த ஸ்டோன்ஸ் கிட்னி ஸ்டோன் வந்ததுனால அப்பார்ட் ஃப்ரம் that other ஆர்கன்ஸும் அந்த பொண்ணுக்கு ஃபால்ட்டாக இருந்துச்சு. ஸோ எல்லா ஆர்கன்ஸையும் 12 ஆர்கன்ஸையும் அவங்களுக்கு புதுப்பிச்சு கொடுத்தோம். ஸோ இன்றைக்கி அந்த பொண்ணு சூப்பராக இருக்காங்க. ஸோ 2021லேருந்து இப்போ 2025 வந்துடுச்சு. நியர்லி ஒரு 3 to 4 years, 3 years complete பண்ணதுக்கப்புறமா மீண்டும் அந்த கிட்னி ஸ்டோன் அவங்களுக்கு வரல. அவங்க இப்போ தான் அவங்களுக்கு டைம் கிடச்சி இந்த ஃபீட்பேக்கை கொடுத்தாங்க. ரீசன் போன வீக்கில் வந்துட்டு கொடுத்தாங்க. இருந்தாலும் இன்றைக்கி வரையிலும் அவங்க சேஃப்டியாக இருக்காங்க, திரும்பி எந்த பிரச்சனையும் வரல, அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்கன்றதை ஃபீல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இதுதான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டோட miracle. This is a miracle of acupuncture treatment. So எத்தனை வருஷம் ஆனாலும் மீண்டும் அந்த பிரச்சனை திரும்ப வராது. அன்டில் அதர்வைஸ் மெயின்டெனன்ஸ், நாங்கள் சொன்ன மெயின்டெனன்ஸை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற வரையும். இந்த பொண்ணு மெயின்டைன் பண்ணாங்க. ஒரு நாளைக்கு 3.5 லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம். அதை இன்றைக்கி வரை அவங்க மெயின்டைன் பண்ணாங்க. திரும்பி அந்த பிரச்சனை அவங்களுக்கு வரவே இல்லை. இதுதான் அக்குபஞ்சரோட அதிசயம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு மூலயமா அன்றைக்கி அவங்க அவங்க அம்மாவுக்கு இருந்த பிரச்சனையும் சரியாச்சு. அவங்களுக்கு வந்து அந்த ஏப்பம் விடுற ப்ராப்ளம் அவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தது. அவங்க அங்கே அவங்க அவங்க வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் ஒரு 5 மினிட்ஸ், ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே போயிடலாம். ஆனால் அங்கே அவங்க ஏப்பம் விடுற சவுண்டு எங்கள் வீட்டுக்கு கேட்கும். ஸோ நான் சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்த்துட்ருக்கேன். அவங்க என்ன அவங்க இவ்வளோ பெரிய சவுண்டாக ஏப்பம் விட்றாங்களே அப்படின்னு நானே கேட்டிருக்கேன். நான் அப்போல்லாம் நான் அக்குபஞ்சர் படித்ததே கிடையாது. நான் என்னோடய மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் வரவே கிடையாது. அப்போது அப்படி சின்ன வயசுலேருந்து அந்த பிரச்சனை நான் வந்து ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் ஆனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போட்டு அந்த ஏப்பம் விடுற அந்த பிரச்சனையே வந்து மாறிச்சு, கம்ப்ளீட்டாக மாறிச்சு. அவங்க சொன்ன விஷயம் சந்தோஷமாக சொன்னாங்க. எல்லோரும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிண்டல் அடிப்பாங்க, என்னடி இப்படி நீ இவ்வளோ சவுண்டாக ஏப்பம் விட்ற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இனிமேல் இப்போ நீங்கள் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த பிரச்சனையே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்கிட்ட சந்தோஷமாக சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு அப்படி ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கிடச்சிது அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் மூலயமா. அவங்களுக்கு இன்னும் நிறைய ஹெல்த்தி ப்ராப்ளம்ஸ் இருந்தது, அது எல்லாமே சேர்ந்து கிளியர் ஆச்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது. அவங்க அவங்களோட அம்மாவுக்கு அவங்க வெரி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருந்தப்போ என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஸோ அவங்களோட ஆயுசை நீடிக்க முடிஞ்சிச்சு ஸோ அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் மூலயமா. ஸோ இதல் மாதிரி ஒவ்வொரு பேஷண்ட்ஸும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். என்னோடய ஒட்டுமொத்த பேஷண்ட்ஸையும் நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் இந்த நாள் ஒட்டுமொத்தமும் பத்தாது. ஸோ இன்னும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்படியாக அக்குபஞ்சரில் இவ்வளோ மிராக்கல்ஸ் நடந்துகிட்ருக்குன்னா this is grace of only grace of God. நம்ம கடவுள் நமக்காக கொடுத்த வரத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமாக, அதுவும் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே, ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு முன்னாடி இப்போ தான் பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுது, இப்போ தான் முடி கொட்ட ஆரம்பிக்குது அப்படின்னா உடனடியாக அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துடணும். அப்படி வரும்போது நம்ம முழுமையாக அந்த பிரச்சனையை சரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் எந்த ஆபத்தும் வராமல், கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போகாமல், ஆப்ரேஷனுக்கு போகாமல், இன்ஜெக்ஷன்ஸ், மெடிசின்ஸ், மாத்திரைகள் இல்லாமல் நம்மளால் பரிபூர்ணமாக சரி பண்ண முடியும். அது பெர்மனண்ட்டாக சரி பண்ண முடியும், திரும்பவும் வராதபடிக்கு. ஓகேங்களா? Okay, thank you.